வணக்கம் நண்பர்களே, இன்றைய அத்தியாயத்தில் எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் ஆலயத்தை பற்றி அறிவோம். இந்த ஊருக்கு எட்டுக்குடி என்று பெயர் வர காரணம் இங்கே எட்டி மரக்காடாக இருந்ததாம். இது ஆரம்பத்தில் எட்டிக்குடி என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் அது எட்டுக்குடியாக மாறியது. இத்தலத்தின் புனித மரமாக எட்டி மரம்தான் உள்ளது. இந்த எட்டுக்குடியானது காவடி ஆட்டத்திற்கு மிகவும் புகழ்பெற்ற ஊராகும். திருவிழா சமயங்களில் இங்கு வரும் பக்தர்கள் சாறை சாரியாக காவடியை ஏந்தி சென்று ஆங்காங்கே நின்று பாட்டு பாடியும் தாள வாத்தியத்திற்கு இணங்க ஆவேசமாக ஆடுவதும் பார்க்கும் நம் எல்லோரையும் மெய்சிலிர்க்க வைக்கும் நிகழ்வாகும். ஒரு முறை கைலாயத்திற்கு சிவபெருமானை வழிபட வந்த பிரிங்கி என்ற முனிவர் சிவபெருமானை மட்டும் வணங்கிவிட்டு தேவியை வணங்காமல் சென்று விட்டார். இதனால் கோபமுற்ற தேவி அடுத்த முறை முனிவர் வந்தபோது சிவபெருமானுடன் மிக நெருக்கமாக உட்கார்ந்து கொண்டார். முனிவரோ ஒரு வண்டு உருவம் எடுத்து சிவனின் திருமுடியை மட்டும் சுற்றி வலம் வந்து வணங்கிவிட்டு சென்றார். இதனால் தேவியின் கோபமானது இன்னும் அதிகமானது. அந்த முனிவர் என்னை மட்டும் ஒதுக்கிவிட்டு தங்களை மட்டும் வலம் வந்து வணங்கி போகிறார், நீங்களும் எதுவும் சொல்வதில்லை, அவர் என்னை அலட்சியப்படுத்துவது சரியா என கேட்டார். அந்த முனிவர் உலக இன்பங்களை விரும்பியிருந்தால் உன்னையும் வணங்கியிருக்கக்கூடும். ஆனால் அந்த முனிவரோ மோட்சத்தை மட்டுமே கருதி வந்ததால் என்னை மட்டுமே வணங்கியிருப்பார் போலிருக்கிறது என்று பதிலளித்தார் சிவன். சிவனின் அந்த பதில் அன்னைக்கு ஏற்புடையதாக இல்லை. சிவனை விட்டு தம்மை மட்டும் தனியாக பிரித்தது தேவிக்கு பிடிக்கவில்லை. அதனால் ஈசனின் திருமேனியில் தாமும் இடம்பெற்றுவிட்டால் தம்மை பிரிக்க முடியாதல்லவா என்று நினைத்தாள். அந்த எண்ணம் நிறைவேறுவதற்காக தவம் மேற்கொள்ள முடிவு செய்தார். அதற்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம்தான் வேதாரண்யம். காரணம், அதனை சுற்றி எட்டு திக்கிலும் சிவஸ்தலங்களும் எட்டி வனத்தையும் தவம் செய்வதற்கு ஏற்ற இடமாக தேர்ந்தெடுத்தார். அப்பொழுது வால்மீகி முனிவர் இத்தலத்தில் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரை மூடி புற்று உருவாகி இருந்தது. வால்மீகி தன்னுடைய தவ வலிமையால் ஒரு காந்த சக்தியை அந்த வனம் முழுவதும் உருவாக்கியிருந்தார். இதனை உணர்ந்த தேவி, நாம் தவம் செய்வதற்கு இதுதான் சரியான இடம் என்று தீர்மானித்தார். வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திற்கு அருகே உள்ள ஒரு எட்டி மரத்தின் கீழாக அமர்ந்தார். புற்றிலிருந்து வெளியே வந்த வால்மீகி முனிவர் தவ கோலத்தில் இருந்த தேவியை பார்த்து வணங்கினார். தான் தவம் செய்து வந்த நோக்கத்தை கூறினார் தேவி. கேதாரீஸ்வர விரதத்தை அனுஷ்டித்து சிவபெருமானை திருப்தி செய்தால் நீங்கள் வேண்டிய வரத்தை பெறலாம் என்று முனிவர் ஆலோசனை கூறினார். முனிவரின் ஆலோசனைப்படி ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து புரட்டாசி மாதம் வளர்பிறையில் இருந்து ஐப்பசி மாதம் சதுர்தசி வரை விரதம் இருந்தார். சிவபெருமானை வழிபட்டு வந்தார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் தனது திருமேனியில் இடபாகத்தை தேவிக்கு அளித்தார். இந்த திருவுருவம்தான் அர்த்தநாதீஸ்வரர். தேவி வழிபட்ட அந்த சிவலிங்க மூர்த்தியானது சௌந்தரேஸ்வரர் என்ற பெயரில் இந்த ஆலயத்தில் வழிபடப்படுகின்றது.
இத்தலத்திற்கு வந்து இறைவனையும் இறைவியையும் வழிபடுபவர்களுக்கு வேண்டிய அனைத்தும் கைகூடும் என்பது நம்பிக்கை. இக்கோவிலின் கருவறையில் முருகப்பெருமான் ஆறு முகங்களோடும் பன்னிரு கரங்களோடும் தன் வலப்பக்கம் வள்ளி அம்மையும் இடப்பக்கம் தெய்வானையும் சூழ்ந்திருக்க தன்னுடைய திருக்கையில் வேல் தாங்கி மயில் மீது அமர்ந்த காட்சியானது பார்ப்பவர்களை பரவசமூட்டுகின்றது. அது மட்டும் அல்லாமல் மயில் மீது அமர்ந்திருக்கும் முருகப்பெருமானுக்கு மயிலின் கால்களே ஆதாரமாய் அமைந்திருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். சிற்பியின் கலைத்திறனுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு என்றாலும் தெய்வ அனுகூலம் இல்லை என்றால் இதற்கு சாத்தியமே இல்லை எனலாம். இந்த சிலை வடித்ததில் மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் உள்ளது. ஒரு முறை முத்தரசன் என்ற சோழ மன்னன் சில்பா என்ற சிற்பியிடம் சிக்கல் சிங்காரவேலன் சிலையை வடிக்குமாறு கட்டளையிட்டான். சிற்பியும் சிக்கல் திருத்தலத்தில் அற்புதமான கலநயத்தோடு அழகான சிங்காரவேலன் சிலையை உருவாக்கினார். அசுரன் சூரபத்ரனை சம்ஹாரம் செய்வதற்காக முருகப்பெருமானுக்கு அன்னை இத்தலத்தில்தான் வேல் கொடுத்ததாக ஐதீகம். கந்த சஷ்டியின் முதல் நாளன்று வேல் வாங்கும் நிகழ்வானது மிகவும் சிறப்பாக நடைபெறும். சிற்பியின் சிலையை கண்ட மன்னன் முத்தரசன் சிக்கலில் அமைந்தது போல இனி வேறு எங்குமே சிலை செய்யப்படாமல் இருக்க சிற்பியின் கட்டை விரலை வெட்டி எடுத்துக்கொண்டான். இந்த அற்புத முருகனை உருவாக்கிய சிற்பிக்கு மேலும் ஓர் ஆசை உருவாகியது. அது என்னவென்றால் முருகப்பெருமானின் மூலத்திருமேனி ஒன்றை செய்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். சிற்பக்கலை நுணுக்கங்களில் வல்லவரான சிற்பி தான் அமைக்க இருக்க முருகப்பெருமானின் உருவத்தை மனதிற்குள் தீர்மானித்து அதற்கு உயிரோட்டமான கல்லை தேடினார். அவர் எதிர்பார்த்தது போலவே ஒரு அற்புத கல்லும் அமைந்தது. முருகப்பெருமானை நன்றாக பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு நல்ல முகூர்த்தத்தில் தன்னுடைய வேலையை துவங்கினார். மயில் மீது அமர்ந்த நிலையில் ஆறு முகத்தோடும் பன்னிரு கரங்களோடும் உடைய சிலையை உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அந்த திருவுருவ சிலைதான் எட்டுக்குடியில் மூலவராக அமைந்துள்ளது. இந்த சிலையானது அவ்வளவு உயிர் துடிப்புடன் அமைந்திருந்ததாம். ஆறுமுகனின் திருமேனி மீது இரத்த ஓட்டம் போல வியர்வையும் அக்னி ஜுவாலையும் உண்டாயிற்றாம். இதனை பார்த்து ஆச்சரியப்பட்ட மக்கள் மயிலின் சிறகுகள் பூர்த்தியானால் அது பறந்து சென்றுவிடும் என்று கருத்து கூற ஆரம்பித்தனர். அது உண்மையும் ஆயிற்றாம். ஆம், மயிலின் சிறகுகளை செப்பனிட்டு கண்களை திறந்ததும் மயிலானது அசைய துவங்கி பறக்க எத்தனித்ததாம். கூடியிருந்த மக்கள் அனைவரும் எட்டிப்பிடி எட்டிப்பிடி என்று கூச்சலிடவே அதுவே மருவி எட்டுக்குடி என்று பெயர் வந்ததாகவும் கூறுகின்றனர். உடனே சிற்பி மயிலின் நகத்தில் ஒரு சிறிய மாற்றம் செய்ய மயிலின் அசைவானது நின்றதாம். தன்னுடைய கட்டை விரலை இழந்தும் கூட அழகான கலைநயத்தோடு murugan சிலையை செய்த சிற்பியின் செயலால் மன்னன் முத்தரசன் கோபம் கொண்டு சிற்பியின் கண்களை பறித்து விட்டான். அப்பொழுது கூட அந்த சிற்பி சற்று கூட அசரவில்லை. ஒரு சிறுமியின் துணை கொண்டு என்கண் என்ற இடத்தில் முருகப்பெருமானின் அழகிய சிலையை வடித்து அத்தலத்தின் மூலவராக்கினாராம்.
நம்முடைய மனமானது தெய்வீக இன்பத்தில் திளைத்திருக்கும் பொழுது நம்முடைய வெளிப்புற அவயங்கள் இல்லாதது இறைவனை அடைவதற்கு தடையே இல்லை என்பதனை இந்நிகழ்வானது உணர்த்துகின்றது. அந்த சிற்பியின் பெருமையை பறைசாற்றுவதற்காக முருகப்பெருமான் சிற்பியின் இழந்த கண்களை அவருக்கு மீட்டுக் கொடுத்தாராம். இந்த என் கண்ணில் தைப்பூசம் கழிந்த மறுநாள் சிங்காரவேலனும் ஆதி நாராயண பெருமாளும் ஒரே பந்தலில் அருள்பாலிக்கும் அரிய காட்சியை நாம் காணலாம். எட்டுக்குடியில் கோயில் கொண்டிருக்கும் இந்த அழகிய சக்தி வாய்ந்த முருகனை தரிசித்து வேண்டிய வரங்களை பெறலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.